லைவ் அப்டேட்டு லைவ்ல Soundharyaவும் Jacquelineும் பேசியிருக்காங்க. அப்போ Soundharya டக்குன்னு எந்திரிச்சு போட்ட பேசினா எனக்கு வந்து வெறுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டில் போயிட்டே இருக்காங்க. நான் வந்து தனியாகவே எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு வேறு லெவலில் சம்பவம் நடந்திருக்கு மக்களே. அதாவது அந்த நாமினேஷன் Soundharya Jacqueline வந்து பண்ணாங்களே, அப்போ வந்து டாமினேட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. உடனே அதை பொறுத்துட்டு என்னை எப்படி நீ டாமினேஷன் எப்படி சொல்லலாம், நான் என்ன உங்களை பேச விடாமல் பண்ணுறேன் ஆச்சா ஊச்சான்னு சொல்லிச்சு. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கத்தி ரொம்ப ஒரு மாதிரி வந்து பேசிட்டே இருந்துச்சு. அதுக்கு Soundharya விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் கேட்காம நீ வந்து கத்துற, உன் டோன் வந்து வேற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி Jacqueline Soundharya வந்து ப்ளேம் பண்ணிட்டு அவங்க என்ன கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா, நான் வந்து என் சைடு நில்லு அப்படின்னு சொல்லி உன்னை கூப்பிட்டேனா, எனக்காக நில்லு, என் சைடு நில்லு அப்படின்னு சொல்லி நான் உன்னை கூப்பிட்டேனா, நீயா வந்து நின்றுட்டு அப்புறம் வந்து நான் கூப்பிட்டேன் நான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி எதுக்கு சொல்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து Jacqueline ஒரு கொஸ்டினை போட்டு Soundharya வந்து மடக்குது. அதுக்கு Soundharya சொல்கிறாங்க, நீ கூப்பிட்றா கூப்பிடாமல் இருக்க, ஆனால் ஒரு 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 ஃபீல் வந்து எனக்கு உருவாகுது, அதனால தான் உன்னை வந்து உன் கூட வந்து நிற்கிறான், ஏன்னா அந்த ஃபீலை நீ வந்து கொடுத்துருக்கீல. அதே மாதிரி தான் ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுக்குறான். அதனால தான் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற ஃபீலிங் வரும்போது நம்ம ஒருவருக்கு ஒருவர் நீ பாதிக்கப்படும் போது நான் வர்றேன் அப்படிங்கிற மாதிரி Soundharya பதிலும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் Jacqueline ஒரு வார்த்தை வந்து சொல்லிச்சு பாருங்கள். அதாவது நீங்கள் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு சொல்லி கூடயே வருவீங்க, ஆனால் ஏதோ ஒரு இடத்துல வந்து என்னை பெரிய மலையிலேருந்து தள்ளி விட்ருவீங்க. கூடயே வருவாங்களாமா, ஆனால் ஏதாவது ஒரு இடத்துல வந்து என்னை தள்ளி விட்டுருவீங்க, நான் பாஞ்சாடு மாடி நின்றுட்டு இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி, ஆனால் என்னை தள்ளி விட்டு போயிடுறீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஹார்ஸான ஒரு வார்த்தை. அதாவது Soundharyaல அப்படி யோசிச்சே இருக்க மாட்டாங்க, ஆனால் அந்த மாதிரி ஒரு வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா அந்த Jacqueline வந்து சொல்லுது. அதுக்கு Soundharya சொல்கிறாங்க, இப்போ யாருமே வந்து உன்னை ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லி எதுவுமே சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் அப்படி சொல்லவே இல்லையடி அப்படின்னு சொல்லி பச்சையாக பொய் சொல்லுது. இப்போ தான் சொல்லுச்சு ஃப்ரெண்ட்ஷிப்னு வருவாங்க தள்ளி விட்டுருவாங்க அப்படி இப்படின்னு, அப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லக்கூடாதா நான் அப்படியே சொல்லலை அப்படின்னு சொல்லி திருப்பி வந்து மழுப்புது. அதுக்கு Soundharya சொல்கிறாங்க, இது ஒரு கேம் ஷோ, இந்த கேம் ஷோ நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணலாம் வரல, உன்னை நாமினேஷன் பண்ண என்னை நாமினேஷன் பண்ண, நீ அதுக்கு எந்த காரணம் வேணாலும் சொல்லுவேன், அதில் என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. இந்த மாதிரி வந்து இது என்னோட கேம் பாதிக்குது, அந்த பாதிக்கிறத நான் சொல்கிறேன், அதில் என்ன தப்பு இருக்குது அப்படிங்கும்போது இல்லை இல்லை அதை எப்படி நீ சொல்லலாம், அதை எப்படி சொல்லலாம், நான் டாமினேட் எப்படி சொல்லலாம் அப்படிங்கும்போது தான் Soundharya வந்து வெறுப்பாயிட்டாங்க. சே நான் தனியாகவே போய்க்கிறேன், எனக்கு உன்ட்ட பேசினாவே வெறுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி Soundharya சொன்னோடனே அது Jacqueline சொல்லுது, உன்ட்ட பேசினாதான் எனக்கு வெறுப்பாக இருக்குது ஐயா அப்படிங்கிற மாதிரி Jacqueline அந்த உதாரணம் பாருங்கள். இவ்வளோ நாள் ஒன்றா இருந்துட்டு நல்லா Soundharyaவும் Jacquelineும் Soundharya வந்து பயன்படுத்திக்கிட்டு Jacquelineஐ பயன்படுத்திச்சா பயன்படுத்தலையே என்னென்னா பேரை கெடுத்து விட்டுருச்சு. புரியுதுங்களா? Soundharyaவுக்குன்னு ஒரு கேம் பிளேயர் இருந்துச்சுல்ல, அதை வந்து கெடுத்து விட்டது இந்த Jacqueline தான். அதை தான் Soundharya சொல்கிறாங்க, உன்னையோட இந்த ஃப்ரெண்ட்ஷிப் கேம்னால் வந்து நான் பாதிக்கப்படுறேன் அப்படின்னு சொல்லி. அதை வந்து சொன்னால் உனக்கு வந்து எரியுது அப்படின்னா என்ன பண்ண முடியும்? இன்னும் நிறையா உட்காந்து இஷ்டத்துக்கு வந்து புலம்பிகிட்டே இருக்குது. நம்ம வந்து எழுதி வச்சா கூட அவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்கும். ஏன்னா Jacqueline வந்து பார்த்திங்கன்னா நிற்காமல் லபா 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 லபான்னு பேசிக்கிட்டே இருக்கும், ஆனால் கண்டென்ட்டே இருக்காது. கண்டென்ட்டே இல்லாமல் பேசக்கூடிய ஒரே ஆள் Jacqueline தான். அதான் சொல்லுது, ரயான்ட்ட சொல்லுது, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லி கூட வர்றோம், அப்புறம் என்னை மாடி எதுவும் தள்ளி விட்றான்னா அவன் டென்ஷன் ஆகிட்டான். இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இதெல்லாம் உதாரணம் சொல்லாத அப்படின்னு அவன் ஒரு பக்கம் டென்ஷன் ஆகிட்டான். மொத்தத்தில் Jacquelineஐ விட்டு ரயானும் போயிட்டான், Soundharyaவும் போயிடுச்சு. அப்பா ஃபஸ்ட்டு Jacquelineஐ விட்டு Soundharya போச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.